சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. இன்று தமிழ் புத்தாண்டு தமிழகம் முழுவதுமாக வாழ்த்துக்கள் தெரிவித்து வரக்கூடிய நிலையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் இணையதளத்தில் ஒரு பதிவு ஒன்றை செய்துள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சித்திரை மாதத்தில்தான் புத்தாண்டை கொண்டாட வேண்டும் என்று 2011ஆம் ஆண்டு கொண்டு வந்த திட்டம்தான் என்றும் அதை நேரடியாக தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு டேக் செய்துள்ளார். மேலும் அந்த பேனரில், அதாவது அவரது பதிவில் எடப்பாடி பழனிசாமி சம்பந்தப்பட்ட எந்த ஒரு வாக்கியமோ அவரது போட்டோக்களோ இல்லை. மேலும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்ததிலிருந்து அதற்கு முன்பாக சில நாட்களுக்கு முன்பாக மொத்தம் 11 நாட்கள் செய்தியாளர்களை சந்திக்காமல் புறக்கணித்து வருகிறார் ஜெயக்குமார் அவர்கள். அப்படி அவர் என்ன தவறு செய்தார் என்று பார்த்தால் அவர் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. அதிமுக மக்களவை கூட்டணியின் பொழுது பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது, அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது என்றும் பல முறை அண்ணாமலையை மிக மோசமான முறையில் விமர்சனமும் செய்தார் ஜெயக்குமார் அவர்கள். ஏனென்றால் ராயபுரம் தொகுதியில் சுமார் 40,000 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார் ஜெயக்குமார் அவர்கள். ராயபுரம் கோட்டையில் ராஜாவாக வாழ்ந்த ஜெயக்குமார் அவர்களை தோற்கடிக்கப்பட்டதற்கு காரணம் பாஜக என்ற ஒரே ஒரு கூட்டணி மட்டும்தான் என்று அப்பகுதி மக்கள், சிறுபான்மையினர்கள் ஜெயக்குமாரிடமே நேரடியாக கூறிவிட்டதாக அவரே செய்தியாளர்களது சந்திப்பின் பொழுதும் தெரிவித்திருந்தார். தற்பொழுது நீங்கள் ராயபுரத்தில் சுயேட்சையாகவே போட்டியிடுங்கள், கண்டிப்பாக ஜெயிப்பீங்க என்று ராயபுரத்தில் உள்ள மக்களே அவரிடம் தெரிவித்து வருகிறார்கள். ஆனால் ஒன்று, அவர் சுயேட்சையாக போட்டியிட்டால் நிச்சயம் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அவருடைய சின்னங்கள் அப்பகுதி மக்களிடம் சென்றடையும். ஆனால் அந்த 5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வாய்ப்புகள் வழங்கப்படுமா, வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமா என்று பார்த்தால் நிச்சயம் கிடையாது. அவர் எம்எல்ஏவாக மட்டும்தான் இருப்பார். அதனால் அவரது செயல்பாடுகளும் முழுமையாக இருக்காது. ஒன்று, அவர் திமுகவில் இணைய வேண்டும், இல்லை என்றால் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிய எம்ஜிஆர் அண்ணா முன்னேற்ற கழகத்துடன் இணைய வேண்டும் என்றும் பலரும் கூறி வருகிறார்கள். ஆனால் தற்பொழுது வரை அதிமுகவின் நிர்வாகி என்ற வாக்கியத்தை பதிவு செய்து வருகிறார். முழுமையாக எடப்பாடியை புறக்கணித்து விட்டார். அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீண்டும் ஒரு முக்கியமான நிர்வாகி புறக்கணிக்கக்கூடிய வகையில் ஜெயக்குமார் இருக்கிறார். எடப்பாடியின் வலது கையாக இருந்த ஜெயக்குமார் அவர்கள் தற்பொழுது எடப்பாடியை புறக்கணித்ததற்கு காரணம் பாஜகவின் கூட்டணியை பற்றி நம்மிடம் தெரிவிக்காதது, நம்பிக்கை துரோகம் எடப்பாடி செய்துவிட்டார் என்ற மன அழுத்தத்தில் தான் ஜெயக்குமார் அவர்கள் கடந்த சில நாட்களாக செய்தியாளர்களது சந்திப்பை புறக்கணித்து வருகிறார். ஜெயக்குமார் அவர்கள் அதிமுக பாஜக கூட்டணி வைத்தது சரியில்லை என்று கூறியது சரியா தவறு என்பதை கூறுங்கள்.